ஓம் ஈஸ்வரா குருதேவா.
நாம் படுக்கச் செல்லும் போதெல்லாம் இதை துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று, என் இரத்த நாணங்களை பெற வேண்டும் என்று, என் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் பெற வேண்டும் என்று ஒரு அஞ்சு நிமிஷம் அதை தியானித்து அந்த அணுக்களுக்கு நல்ல சக்தி ஊட்டுங்க. பின் படுத்து போங்க. காலையில் எழுந்திருக்கும் இதே மாதிரி துருவ நட்சத்திரத்துடன் தொடர்பு கொள்ளும். அந்த உணர்வுகள் என் உடல்ல பெற வேண்டும், என் ரத்த நாணங்களை பெற வேண்டும், என் உடல்ல ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். என் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரில் இது உங்களால் அஞ்சு நிமிஷம் செயல்படுத்த முடியும். இதில் ஒன்றும் உங்களுக்கு கஷ்டம் இல்லை. சில நேரங்களில் வீட்டில் கஷ்டமாகி போகுது, கஷ்டமானவன் இன்னைக்கு என்னடா செய்யணும்னு வேதனைப்படுங்க. அதே சமயத்தில் வேதனைப்படும் இவனால தான் எனக்கு இந்த வேதனை வந்து அந்த எது நம்மளுக்கு இடைஞ்சல் நாம் உணர்வை எடுத்துக்கொள்ளுகணும். அதே உணர்வு நமக்குள்ள இயக்கி மீண்டும் நமக்கு நோயாகி நம்மை தொல்லைகளுக்கு ஆளாக்கணும். இதே போலதான் உங்களுக்குள் பதிவு செய்த இந்த நிலையை நீங்கள் விண்ணை நோக்கி எண்ணி அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளை உங்கள் உடலுக்குள் பாய்ச்சி ஒவ்வொரு நொடியிலும் இதை சுத்தப்படுத்திக் கொள்ள முடியும். இதில் சிரமம் அல்ல. உடல் அழுக்கப்பட்டால் குளித்து விடுகின்றோம், துணியில் அழுக்கப்பட்டால் துவைத்து விடுகின்றோம். ஆன்மால் படும் இந்த அழுக்கினை அவ்வப்போது சுத்தப்படுத்தி வந்தால் நமக்குள் தெளிவாகும். நான் கடவுளின் அவதாரத்தில் வராக அவதாரம் என்று சொல்வார்கள். எத்தனையோ கோடி உடல்களை கடந்து இதே உயிர்தான் தீமைகளை நீக்கும், அசுத்தங்களை நீக்கும் இந்த உணர்வுகள் அந்த உடலை பெற்று இதே உயிர்தான் பன்றியாக உருவாக்குகின்றது. பன்றியான பின் என்ன செய்கின்றது? சாக்கடைக்குள் இருக்கக்கூடிய நாத்தத்தை நீக்குகின்றது, நல்ல மணமான பருப்பை நுகர்கின்றது. இந்த பன்றி உடலாக நாம் இருக்கும்போது அந்த நாத்தத்தை பழந்து நல்ல உணர்வு நுகர்ந்து கொண்ட பின் இந்த உடலை விட்டு வந்த அந்த உயிர் நம்மை மனிதனாக உருவாக்க காரணமாகின்றது. நாம் மனிதனான பின் நம் உணவுக்குள் வரும் நஞ்சை மலமாக மாற்றிவிட்டு நல்ல உணர்வை மாற்றி அமைக்கும் மனித உடலை உருவாக்கி நமது உயிர் என்ற நிலைகளை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுளின் அவதாரம் வராகன் என்றால் நமது உயிர் இந்த பன்றியின் உடலாகும்போது ஒரு அவதாரம், தீமைகளை நீக்கும் சக்தி பெற்றது என்பதனை நாம் உணர்வதற்காக பரிணாம வளர்ச்சியின் உணர்வுகளை ரூபங்களை அமைத்து அதன் உணர்வின் தன்மை நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற உண்மையை நமக்குள் வெளிப்படுத்துகின்றனர். இதை போலதான் இன்றைய நிலைகளில் உலகம் விஷத்தன்மையாக மாறிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நாம் எப்படி உங்களை தீமையிலிருந்து விடுபடும் அந்த சக்தி எப்படி பெற வேண்டும் என்பதைத்தான் இந்த துருவ தியானத்தில் உங்களுக்கு அந்த சக்தி ஊட்டி ஒவ்வொரு நொடியிலும் வாழ்க்கையை தியானமாக்க வேண்டும். எப்போது சங்கடம், சலிப்பு, வெறுப்பு, கோபம், குரோதம் போன்ற நிலைகள் வருகின்றதோ அப்போதெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று உங்கள் உடலுக்குள் சக்தி அதனுடைய உணர்வை வீரியமாக்கினால் இந்த தீமைகளான உணர்வுகள் அது பலவீனம் அடைகின்றது. இப்படி பலவீனமாகி நாம் சிந்திக்கும் தன்மையை வளர்த்து கொண்டே இருக்கும் அந்த நிலை நீங்கள் பெறுவதற்குத்தான் இந்த குரு பூஜையில் இது குருவாக்கி உங்கள் வாழ்க்கையில் மனதை தெளிவாக்கி இந்த வாழ்க்கையில் திரும்பி தெளிந்து வாழ வேண்டும் என்ற அருள் சக்தி நீங்கள் பெற வேண்டும் என்பதுதான் இந்த குரு பூஜை என்பது. எப்படி துருவ நட்சத்திரம் இருளை நீக்கி ஒளியானதோ அதன் உணர்வு உங்களுக்குள் பதிவாக்கிட்டால் இது திருப்ப எண்ணும் போது குருவாகின்றது. ஒருத்தன் திட்டியதை பதிவாகி திரும்பும் நாம் எண்ணி அதை எண்ணினால் குருவாகி அவனை திட்டும்படி வைக்கும். இது நம் உயிர்தான் வேலை. எண்ணியதை பதிவாக்கின்றது, எண்ணும் போது இயக்கி காட்டுகின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் மனிதன் மீள வேண்டும் என்பதற்குத்தான் இது உங்களுக்குள் பதிவாக்கி. கொஞ்சம் இது இல்லையா தூங்குறியா? நமது உயிர் கடவுளா நின்று புழுவிலிருந்து மனிதனாக வரணும். இந்த அவதாரமாக மனித அவதாரத்தை உருவாக்கியது நம் உயிர்தான் கடவுள். ஆக மனிதன் எப்படி மனிதனானோ முழு முதற் கடவுள். அதனால்தான் மிருக நிலையிலிருந்து நாம் இன்று மனிதனாக பிறக்கப்படும்போது முழு முதற் கடவுளாகின்றது. சூரியனால் வெளிப்படும் உணர்வுகள் சந்தர்ப்பத்தால் மோதும் போதுதான் ஒவ்வொரு உணர்வுகளும் மாறுகின்றது, பல பல உணர்வுகள் உருவருகின்றது. ஆனால் மனிதனோ அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்க தெரிந்து கொண்டவன். அதனால்தான் ஆறாவது அறிவை பிரம்மாவை சிறைபிடித்தான் முருகன் என்ற நிலையை நாம் உருவாக்கக்கூடிய சக்தி பெற்றவர்கள். ஆகவே இதை போன்ற நாம் தீமைகளை நீக்கி நல்லவைகளை உருவாக்கும் மனித உடல் பெற்ற பின் மனித உடலை தீமையை நீக்கி உணர்வை ஒளியாக மாற்றிய அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்க பெறுவதற்குத்தான் திரும்ப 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 ஒவ்வொரு உணர்வோடு சேர்த்து சேர்த்து கலந்து பலவிதமான குணங்கள் நமக்குள் உண்டு. அத்தகைய குணங்கள் இருப்பினும் அந்த துருவ நட்சத்திரத்தின் இணைத்து நீங்கள் கேட்கும் போது இணைத்து விட்டால் பலவிதமான இன்னல்களிலிருந்து உங்களுக்குள் அந்த இன்னலை உருவாக்கும் அணுக்கள் இருப்பதனால் அத்தகைய இன்னல்களிலிருந்து மீளும் உணர்வுகளையும் அதை தெளிவாக்கும் அந்த சக்தி பெறுவதற்குத்தான் இப்போ உங்களுக்குள் உபதேசிப்பது. இந்த உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கி நினைவு கொண்டு உங்கள் அருளை நீங்கள் பெற்ற என்றால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் சிந்தித்து செயல்படும் தன்மை பெறுகின்றீர்கள்.